அனைவருக்கும் வணக்கம். தமிழில் NodeJS கற்கலாம் பகுதி இரண்டு. இந்த பகுதியில் நம்ம என்பிஎம்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த N P M கமாண்டை யூஸ் பண்ணி எப்படி ஒரு NodeJS ப்ராஜெக்டை இனிஷியலைஸ் பண்ணலாம் அப்படின்னும், அப்புறம் அந்த ப்ராஜெக்ட் எப்படி ரன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். N P M அப்படிங்கிறது நோட் பேக்கேஜ் மேனேஜர். போன வீடியோவில் நம்ம நோடு இன்ஸ்டால் பண்ணுறப்பவே கூடவே அந்தந்த நோட் வெர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி என்பிஎம்மும் இன்ஸ்டால் ஆகிட்டே வரும். இந்த நோட் பேக்கேஜ் மேனேஜர் அப்படிங்கிறது ஜாவாஸ்கிரிப்ட் ப்ராஜெக்டில் டிபெண்டன்சிஸை மேனேஜ் பண்ணுறதுக்காக உதவுகிற ஒரு ப்ரோக்ராம். இது எப்படின்னா, ஜாவாஸ்கிரிப்டில் நம்ம ஒரு அப்ளிகேஷன் க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தேவையான மற்ற லைப்ரரிஸையும் நம்ம டவுன்லோட் பண்ணி பயன்படுத்துவோம். உதாரணமாக நம்ம நம்மளோட அப்ளிகேஷனை யூனிட் டெஸ்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து ஜெஸ்ட் அப்படின்னு ஒரு ஜாவாஸ்கிரிப்ட் லைப்ரரியை பயன்படுத்துவோம். அந்த லைப்ரரி இன்னும் ஒரு நாலு லைப்ரரியை பயன்படுத்தும். அப்புறம் அதுக்கு கீழே இன்னும் நிறையா டிபெண்டன்சிஸ் இருக்கும். இந்த மாதிரி நம்ம அப்ளிகேஷனுக்கு டைரெக்டாக ஒரு டிபெண்டன்சி இருக்கும். அப்புறம் அந்த டிபெண்டன்சிஸ்க்கு இன்டைரக்டாக நிறையா டிபெண்டன்சிஸ் இருக்கும். அதை வந்து transitive dependencies அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி அப்படிங்கிறத நம்ம இந்த N P M J S dot com அந்த வெப்சைட் போய் பார்ப்போம். இந்த வெப்சைட்டில் தான் ஜாவாஸ்கிரிப்ட் லைப்ரரி எல்லாத்தையுமே ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருப்பாங்க. இதே மாதிரி யான் அப்படின்னு இன்னொரு பேக்கேஜ் மேனேஜரும் இருக்குது. நம்ம இப்போ N P M J எஸ்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஜெஸ்ட் அப்படிங்கிற லைப்ரரியை இதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் அதை சர்ச் பண்ணி அந்த பேக்கேஜோட டீட்டெயில் பார்க்குறேன். பேக்கேஜ் அப்படிங்கிறது லைப்ரரி, டிபெண்டன்சி இது எல்லாமே ஒன்று தான். நம்ம எந்த வார்த்தையை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த ஜெஸ்ட் அப்படிங்கிற பேக்கேஜ்க்கு நாலு டிபெண்டன்சி இருக்குது. இப்போ அதில் ஒன்று வந்து ஜெஸ்ட் கோர் அப்படின்னு இருக்குது இல்லையா. இப்போ இந்த ஜெஸ்ட் கோரை நம்ம சர்ச் பண்ணி பார்த்தா அந்த டிபெண்டன்சிக்கு இருபத்தெட்டு டிபெண்டன்சிஸ் இருக்குது. அப்படி பார்க்குறப்ப இந்த ஜெஸ்ட் அப்படிங்கிற ஒரு லைப்ரரியை நம்ம ப்ராஜெக்டில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அதோட டிபெண்டன்சியான இந்த நாலு டிபெண்டன்சியும் நமக்கு வேணும். அப்புறம் அந்த ஒவ்வொன்றுக்கும் இருக்கிற டிபெண்டன்சியும் நமக்கு டவுன்லோட் பண்ணணும். நம்ம லோக்கல் சிஸ்டத்துக்கு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம அதை நம்ம ஃபைலில் இம்போர்ட் பண்ணி பயன்படுத்த முடியும். இப்போ இந்த மாதிரி ஒரு டிபெண்டன்சியை ஒரு ட்ரீ மாதிரி க்ரியேட் ஆகுது இல்லையா, இதை தான் வந்து டிபெண்டன்சி ட்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு டிபெண்டன்சியை கண்டுபிடிச்சி அப்புறம் அதுக்கான எல்லா டிபெண்டன்சி transitive டிபெண்டன்சிஸ்லாம் கண்டுபிடிச்சி மொத்தமாக டவுன்லோட் பண்ணி அதை நம்ம லோக்கல் சிஸ்டத்துக்கு கொண்டு வரணும். இந்த வேலையை தான் N P M node package manager நமக்காக பண்ணும். அடுத்த வீடியோவில் எப்படி இந்த N P M பயன்படுத்தி ஒரு லைப்ரரியை நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது, அதை எப்படி நம்ம ப்ராஜெக்டில் பயன்படுத்துங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக N P M பயன்படுத்தி எப்படி ஒரு NodeJS ப்ராஜெக்டை இனிஷியலைஸ் பண்ணுறது, அப்புறம் அதை எப்படி ரன் பண்ணுறதுங்கிறத இப்போ பார்ப்போம். நான் கமாண்ட் லைன் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
பார்ட் டூ அப்படின்னு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஃபோல்டரில் எந்த ஃபைலும் கிடையாது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், npm init அப்படிங்கிற கமாண்ட் கொடுக்குறேன். இந்த npm init command என்ன பண்ண போகுதுன்னா, நம்மளோட எந்த ஃபோல்டர்லேருந்து நம்ம இந்த npm init command கொடுக்குறோமோ அதில் package dot json அப்படின்னு ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ண போகுது. அந்த json ஃபைலில் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும். அந்த ப்ராப்பர்ட்டிஸ்க்கான வேல்யூஸ் தான் இப்போ நம்மகிட்ட இது இன்புட்டாக வாங்குது. ஸோ பேக்கேஜ் நேம் கேட்குது, நான் பார்ட் டூ அப்படின்னே வச்சுக்கிறேன். வெர்ஷன் வந்து டிஃபால்ட்டாக one point zero point zero இருக்குது, அதே கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் வந்துட்டு நான் எக்ஸ்பிளைனிங் npm அப்படின்னு கொடுத்துக்கிறேன். Entry point main J S file எதுன்னு கேட்குது, அது இண்டெக்ஸ் டாட் ஜேஎஸ்னே கொடுக்குறேன். டெஸ்ட் கமாண்ட் எதுவுமே கொடுக்கல. எந்த கிட் ரெபாசிட்டரியும் இப்போ நான் கான்ஃபிகர் பண்ணல. கீவேர்ட் வந்து NodeJS அப்படின்னு கொடுக்குறேன். ஆத்தர் வந்து தழல் மென்பொருள் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். லைசன்ஸ் டிஃபால்ட் லைசன்ஸ் கொடுத்துட்றேன். ஸோ க்ரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி பேக்கேஜ் டாட் ஜேசானை அது டிஸ்பிளே பண்ணி காட்டுது. எல்லா வேல்யூஸும் கரெக்டாக இருக்குது, நமக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்னா நம்ம எஸ் அப்படின்னு கொடுத்துட்டு என்ட்ரு அமுக்குறோம். இப்போ எல்எஸ் பண்ணுறோம். Package dot JSON file create ஆயிடுச்சு. இந்த ஃபைல் எப்படி இருக்குன்னு நான் எடிட்டரில் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்ம கொடுத்த இன்புட்லாம் வச்சுட்டு npm வந்து ஒரு பேக்கேஜ் டாட் json அப்படிங்கிற ஃபைலை க்ரியேட் பண்ணிடுச்சு. இப்போ இந்த ப்ராஜெக்டில் நம்ம போன வீடியோவில் க்ரியேட் பண்ண மாதிரியே நான் இண்டெக்ஸ் டாட் js அப்படின்னு ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணி கன்சோல் டாட் லாக் ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறேன். ஹலோ npm அப்படின்னு கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஃபைலை ரன் பண்ணுறதுக்கு நோட் இண்டெக்ஸ் டாட் ஜேஎஸ்ன்னு கொடுத்தோம் இல்லையா? இப்போ நம்ம npm வச்சு இந்த ப்ரோக்ராமை ரன் பண்ணலாம். எப்படின்னா பேக்கேஜ் டாட் ஜேசானில் ஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆட்ரிபியூட் இருக்குது. அதுக்குள்ளே நமக்கு தேவையான கமாண்ட்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உதாரணமாக நான் ஸ்டார்ட் அப்படிங்கிற ஒரு கமாண்ட் ஆட் பண்ணுறேன். இந்த ஸ்டார்ட் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நோட் இண்டெக்ஸ் டாட் js கமாண்டை எக்ஸிக்யூட் பண்ணணும்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நான் npm start அப்படின்னு கொடுக்குறேன். எனக்கு இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகுது. ஸோ npm ஸ்டார்ட்னு கொடுக்குறப்ப என்ன ஆகும், npm வந்து பேக்கேஜ் டாட் json போயிட்டு பார்த்துட்டு அதில் ஸ்டார்ட் அப்படிங்கிற கமாண்டுக்கு எந்த கமாண்டை ரீப்ளேஸ் பண்ணுமோ அதை ரீப்ளேஸ் பண்ணி நமக்கு அதை ரன் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த npm ஸ்டார்ட்டுக்கு பதிலாக npm run start அப்படின்னு கொடுத்தாலும் ஒர்க் ஆகும். இந்த ரன் அப்படிங்கிறது எதுக்குன்னா சில கமாண்ட்ஸ் வந்து npmல டிஃபால்ட்டாக அவைலபிளாக இருக்கும். உதாரணமாக ஸ்டார்ட், டெஸ்ட் இதெல்லாம். ஆனால் நம்ம கஸ்டமாக கூட ஒரு கமாண்ட் கொடுக்க முடியும். எடுத்துக்காட்டாக நான் ரன் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒரு கமாண்ட் க்ரியேட் பண்ணுறேன். அந்த கமாண்டுக்கும் சேம் நோட் இண்டெக்ஸ் டாட் ஜேஎஸை தான் நான் ரன் பண்ண போகிறேன். ஆனால் இப்போ npm run ஐஃபன் இண்டெக்ஸ்ன்னு கொடுத்தா ஒர்க் ஆகாது. அதுக்கு பதிலாக அது என்ன சொல்லுது அப்படின்னா npmனு வெறுமனே கொடுக்காம npm run அதுக்கப்புறம் அந்த கமாண்ட் கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து unknown commands. So start, test அப்படிங்கிறதெல்லாம் நோன் கமாண்ட்ஸ், npmல டிஃபால்ட்டாக அவைலபிளாக இருக்கிறது. இப்போ npm run run index அப்படின்னு கமாண்ட் கொடுத்தோம்னா நமக்கு ரன் ஆகும். சரி, இப்போ npm பயன்படுத்தி ஒரு ப்ராஜெக்டை எப்படி இனிஷியலைஸ் பண்ணி அதை ரன் பண்ணுறேன்னு பார்த்தோம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். நன்றி.